முதலமைச்சர் அவர்கள் நெஞ்சூட்டுடன் நிலைமையை எதிர்கொண்டார். நோய் தொற்று நிவாரணமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு நான்காயிரம் ரூபாய். விடியல் பயணம் ஆவின் பால் விலை லிட்டருக்கு.
உறுப்பினர் அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையினை ஏற்றுதான் இந்த நவகிரக பேருந்து போன மாசம் இருபத்தி நாலாம் தேதி துவங்கி வச்சாங்க. இப்போ மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், குடந்தை மாநகர மேயர் மற்றும் துணை மேயர்கள் இருக்காங்க. உங்களோட இந்த பயணம் எப்படி இருந்தது? அரசோட இந்த முன்னெடுப்பு ஏற்பாடு அப்படியே எல்லாம் கீழே வாங்க. இப்படி
நீங்க எந்த கோயில் எல்லாரும் மனப்புறம் பண்றாங்க, நல்லா பண்றாங்க. சரி, சந்தோஷம். ஆனா தமிழ்நாடு அரசு நீங்க பாருங்க, முதலமைச்சர் இந்த நவகிரகத்துக்காக இது ஒரு ஏற்பாடு. எப்படி இருக்குன்னு பாக்குறது சர்ப்ரைஸா வந்து உங்களுக்கு யாருக்கும் தெரியாது இந்த மாதிரியா பண்றாங்களா என்னன்னு தெரியாது. சர்ப்ரைஸா வந்து ரொம்ப சந்தோஷம். முகத்தெல்லாம் பாக்குறப்பயே. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறுபடையும் பண்ண போறோம். ஆறுபடை பண்ண போறோம். இது எப்படி போயிட்டு இருக்கு பார்த்துட்டு இப்ப வாரம் வாரம் ரெண்டு நாள் தான் இருக்கும். இனி அதிகமா இருந்ததுனாக்கா எல்லா நாளும் கூட வரும், எல்லா காலமும் வரும். போக போக ரொம்ப சந்தோஷம். போட போறோம். அடுத்த அடுத்த ஏசி
வர இருபத்தஞ்சுல வர இருபத்தஞ்சாம் தேதி
வர இருபத்தஞ்சுல இருந்து ஏசி பஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு ஜனங்களுக்கு. சரி, படத்தை ஐயா, நீங்களும் அந்த ஒரு
வாங்க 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 இங்க வாங்க அம்மா, வாங்க.
ஆமா, நல்லா பண்றீங்க சார்.
ஆமா வாங்க, அப்படியே
நீங்க புரியாது.
அந்த பக்கம் போயிடுங்களா? அந்த பக்கம் போய் சொல்லுங்களேன். எனக்கு நீங்களும் முகம் தெரியுங்க. அதுக்கு நீங்க அந்த அங்கே அவர் பக்கத்துல இருக்கிறாங்க.
எல்லா எல்லா கோயிலும் நல்லா பண்றாங்க. சாப்பாடுலாம் சரியா இல்ல. இப்ப ஏசி கேக்குறீங்க, அடுத்து வேற ஏத்தலாம். ரெண்டு ரெண்டு பைசா விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ரெண்டுமே ரெண்டுமே பண்ண தெரியும். நல்லா இருந்துச்சுங்களாம்மா? பார்த்து பார்த்து நம்ம நல்லா ஆட்சி போறாங்களா? சரி, சர்ப்ரைஸா வந்திருக்கு. எப்படி வந்திருக்காங்க, எப்படி பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக வந்தேன். அதான் உங்களோட முகங்களை பாக்குறது.
ரொம்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருக்கு.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் இந்த மாதிரி நிறைய டூர் நீங்க
பண்ண சொல்லுவோம், பண்ண சொல்லுவோம். அடுத்து ஆறுபடை பண்ண போறோம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுல இருந்து ஆரம்பிக்கிறோம். தௌசண்ட் ஆக்கிடுவாங்க.
அது நிறைய பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம்
நிச்சயமா பண்ண போறோம். சொல்லுங்க. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நல்லா இருந்தீங்களா? சேலத்துக்கு வரோம். இவங்க நாலு கூட்டணி நாலு பேர் சேர்ந்து நல்லா அன்பா கூட்டிட்டு போய் நல்லா இது பண்ணாங்க. இது சிறப்பா நடக்குது. எல்லா எல்லாமே முதலமைச்சருக்கு தான். நன்றி. ரைட். ஆறுபடை போட போறோம் அடுத்தது. எங்க சென்னையா? சரி, ரைட். வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? தூங்கிட்டு இருக்கீங்களா?
சார் காலைல யூடியூப் பார்த்தேன், மத்தியானம் டிக்கெட் புக் பண்ணி கிளம்பி வந்துட்டேன் நான்.
அதான் வரீங்க, சந்தோஷம்.
டிவில எல்லாம் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
போட சொன்னாங்க.
வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணுங்க.
எப்படி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அடுத்தது பண்ண போறோம்.
எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது கோயில்கள் ஏதாவது பண்ணலாம்.
இல்ல, முதல்ல இது ஆறு இது இருக்கு. அடுத்தது ஆறுபடை பண்ண போறோம்.
தாராளமா பண்ணுங்க சார். டிவியில பண்ணாதான் எங்களுக்கு தெரியும் இல்லை, விழுப்புரத்துக்கு வரேன் சார்.
இல்ல இல்ல, பண்ண போறோம் பண்ண போறோம். நல்லா நல்லா பார்க்கலாம். படிக்கிறது நல்லா இருக்கு. ரைட் ரைட்
எங்களை மாதிரி வயசானவங்க நாங்க பார்க்க முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரைட் ரைட். வாங்க வாங்க. நல்லா இருந்துச்சு அம்மா? நல்லா இருந்துச்சா? நல்லா எல்லா கோயிலும் நல்லா பண்ணாங்களா ஐயா?
மிக்க நன்றி. அதாவது எதுவும் யாராலையும் சாத்தியப்பட முடியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து நீங்கள் நடத்தி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். யாராலையும் இந்த ஒன் டேல வந்து இந்த டூர் வந்து கண்டிப்பா பார்க்க முடியாது. எல்லா ஸ்பெஷல் தரிசனம், ஸ்பெஷல் அமைப்பு எல்லாம் நல்லபடியா செஞ்சு கொடுத்தீங்க.
எல்லா புகழும் நம்முடைய முதலமைச்சர் தான்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் போக்குவரத்து துறை அமைச்சருக்கும் மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷம்
வருகிறா? சரி, முதல் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
சார். அதே போல எங்களுக்கு வந்து கைடன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா ஒவ்வொரு இடமும் தெளிவா எல்லாம் சொல்லி ரூபாவதி அம்மா,
அருமையான அருமையான கேள்வி. அவங்க அவங்க வந்து இன்வால்மெண்டோட செய்யறாங்க அதை.
அதே போல ஓட்டுநரும் ரொம்ப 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 எல்லாம் பர்ஃபெக்டா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து ஆறுபடை போட போறோம், ஆறு பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you madam. Sir, thank you sir.
வாங்க வாங்க. நல்லா இருந்தீங்களா?
ஓட்டுநர் கரூர் கரூர் தான் சார். ஓட்டுநர் கணேசன் ஓட்டுநர் பேர். நல்ல பொறுமை, எல்லாத்தையும் பத்தியும்.
இனிமே தொடர்ந்து எல்லாம் செஞ்சு அடுத்து ஆறுபடைக்கு அடுத்து ஆறு தாள் போறோம்.